Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான ரெசிபியை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த அப்புறமா பப்பாளிக்காயை நல்லா துருவி 2-3 தடவை கழுவுன அப்புறமா அதை இந்த நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த அப்புறமா கொஞ்ச நேரத்தில் அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும்போது சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னா உடனே வந்து பால் வந்து ஃபுல்லாக சென்னாவாக மாற ஆரம்பிச்சிரும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு சின்ன தண்ணி ப்ளஸ் பால் ரெண்டுத்தையும் சேர்த்தே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது தண்ணி நல்லா ஃபுல்லாக சுண்டி கெட்டியாக வந்த அப்புறமா ஜஸ்ட் லைட்டாக ஒரு பிஞ்ச் கலர் வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக ஆட் பண்ணுறோம். மற்றபடி கலர் வந்து ஸ்கிப் பண்ணுங்கள், வேண்டான்னா. இப்போ அடுப்புலேருந்து இறக்கிட்டு இதை சாப்பிடுங்க. நல்லா வந்து தாய்ப்பால் சுரக்கும். தினமும் சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.